ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் அண்டர் கிரவுண்ட் என்றால் என்ன என்று தெரியாத காலகட்டங்களிலேயே வீட்டின் அடியில் ஆடுகள் வளர்ப்பதற்கு, ஆடுகளை அங்கு பாதுகாப்பாக ஆடுகளை பராமரிப்பதற்கு வீட்டின் அடிப்பகுதியிலேயே தூண்களை அடுக்கி உயர்த்தி வீட்டை கிட்டத்தட்ட மூன்று நான்கு அடி உயர்த்தி, அதுவும் கற்களையே தூண்களாக நிறுத்தி பில்லர், தற்பொழுது பில்லர் காங்கிரீட் மூலம் அமைக்கப்படுகிறது. ஆனால் வெறும் கற்களை மட்டுமே பில்லர்களாக தூண்களாக பயன்படுத்தி அதை ஒரு வீட்டினை வெள்ளம் ஏற்பட்டால் கூட வெள்ளம் அடியில் சென்றுவிடும், வீட்டிற்கு எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாது என்ற அளவில் கிட் மூன்று நான்கு அடி ஒரு தரைத்தளத்தை உயர்த்தி அதன் மேல் வீட்டை கட்டியிருக்கிறார்கள் அந்த காலகட்டங்களில். இன்றைக்கு ஆயிரம் தொழில்நுட்பங்களும் அதிநவீன இயந்திரங்களும் வந்துவிட்ட காலகட்டத்தில் கூட இப்படி ஒரு கற்களை கொண்டு ஒரு பழமையான மரபு கட்டுமானத்தை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய சவாலாக கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் அத்தகைய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு வெறும் கற்களை மட்டுமே இயந்திரங்கள் இல்லாத பயன்படுத்தி ஒரு தரைத்தளம் முதற்தளம் அமைத்திருக்கிறார்கள் என்றால் வியத்தகது.